கடன் செலுத்துறது, ஆடுகோழி வெட்டினது, சாப்பிட்டது, பரிமாறினது எல்லாம் இந்துக்களும் பண்ணிருக்காங்க.
அந்த முட்டாள்களும் சேர்த்தா சார் சொல்றேன்.
யார் அசைவம் சாப்பிடலாம் அவன் முட்டாள். ஒரு சாதி இந்துக்காவது சூடு சொன்ன வரக்கூடாது, மாட்டிறைச்சி உண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போது ஒட்டு மொத்தமாக எங்களை மாதிரி ஆட்கள், பெரியாரிஸ்ட்டுக்கு அம்பேத்கரிஸ்ட்டுக்கு மொத்த பேருமே வந்து மாட்டிறைச்சி நாங்கள் சாப்பிட்டு போராட்டத்தை வெளிப்படுத்தணும். ஆடு கோழி பலியிடக்கூடாது அந்த அம்மையார் கொண்டு வரும்போது அவ்வளோ பெரிய போராட்டத்தை பண்ணி சட்டத்தை வாபஸ் வாங்க வச்சோம். இப்போ அசைவ உணவு உண்றவெல்லாம் முட்டாள் அப்படின்னு சொன்னா ஏண்டா அவன் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த அசைவம் சாப்பிட்றவனுக்கு அது பொருந்தாது, அதுல ஒருத்தனுக்காவது சூடு சொன்ன இருக்காது. நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் இந்துக்கள்ன்றாரு. ஏன் இப்போ நம்ம சீமான் எல்லாரும் இந்துக்கள் தானே? இப்ப திருப்பரங்குன்றத்துல பாஜக காரன் கொடியோட உள்ள போனான் தானே, ரைட். இப்போ அவர் எந்த பக்கம் நிற்பார்? அசைவம் சாப்பிட இந்துக்கள் எல்லாம் முட்டாள் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு பிறகு யார் இதுல முதல்ல முட்டாள்? அப்போ இந்த இந்து மதம் மாதிரி உலகத்திலேயே ஒரு கேடு கெட்ட மதம் எங்கேயுமே கிடையாது, உலகத்திலேயே கிடையாது. இந்து மதம் மாதிரி இழிவான மனிதர்களை உருவாக்கக்கூடிய மதம் எதுவுமே கிடையாது. இந்து மதம் மாதிரி உலகத்திலேயே இழிவான தத்துவங்களை கொண்ட மதமும் அந்த உலகத்துல இது வரைக்கும் தோன்றதே கிடையாது. அவ்வளோ ஒரு மோசமான சொல்லாடல் ஒன்று இருக்குதுன்னா இந்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் மிக மோசமான வார்த்தை. இதுதான் முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்லும் போது இந்து அப்படின்னா திருடன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட அதோட அர்த்தத்தை சொல்லியிருந்தார். இந்துக்கள்னா யாரை இவன் குறிப்பிடுறான்னா பிராமணர்களை மட்டுமே இவன் குறிப்பிடுவானுங்க. பெயரால தான் நாம் எல்லாருமே வந்து இந்துக்கள். ஆனா அவனுடைய எண்ணங்கள் அடிப்படையில, அதிகாரத்தின் அடிப்படையில் யார் அவனோட இந்துக்கள்னா பிராமணர்கள் மட்டும்தான் இந்துக்கள்.
நீங்க பெரியாரை ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா தாராளமா விலகி செல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரோட தம்பிகளை.
கடைசியாக ஒரு ஒண்டி தான் இருக்க போறார் கட்சியில். இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு அதில் இருக்கக்கூடிய தம்பிகள் உண்மையாக உணர்ந்தான்னா எல்லாருமே அவனுங்க வெளியில் போயிடுவானுங்க. நீ மனு தர்மத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, ரிக்வேதத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, பல்வேறு அறிஞர்கள், சமஸ்கிருதத்தை உள்வாங்கின அறிஞர்கள், விவேகானந்தர் முதற்கொண்டு எல்லாருமே பிராமணர்கள் மாட்டிறைச்சி உண்டதையும் குடி போதையில வெட்ட வெளியில இவங்க உடல் கொள்ளக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை கொண்டவர்கள்னு எல்லாருமே அக்கு வேற ஆணி வேற கொடுத்தான்.
neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் திரு நீல சந்திரகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், சமீபத்தில் நடந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இழந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க இதை?
என்னுடைய பரவல் அது கேட்டீங்கன்னா உண்மையிலேயே நான் அங்கே நன்றி சொல்ல வேண்டியது அதிமுகவினுடைய வாக்காளர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தான் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த பாராட்டு கலந்த வாழ்த்துக்களை நான் சொல்லணும். ஏன்னா கடந்த இடைத்தேர்தலில் ஈவி கே இளங்கோவன் அவர் போட்டி போடுற நேரத்தில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு திமுக கூட்டணி, அறுபத்தி ஆறாயிரம் ஓட்டு அதிமுக.
ம்
அப்போ நாம் தமிழர் போட்டி போட்டாங்க பத்தாயிரம் ஓட்டு.
ம்
அப்போ நோட்டாவும் போட்டி போட்டுச்சு. ஓகே, இப்போ எல்லாம் டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டு ரொம்ப கம்மி. ஒரு லட்சத்தி பத்து பதினஞ்சாயிரம் திமுக, நாம் தமிழர் ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் கூட வச்சுக்கலாம்.
ம்
மொத்தமாக சேர்த்து ஒன்று நாற்பத்தாவது. ஆனால் கடந்த இடைத்தேர்தலில் ஒன்று பத்து திமுக, அறுபத்தி ஆறு அதிமுக ப்ளஸ் நாம் தமிழர் ஒரு பத்து, இன்னும் இதர கட்சிகள் மற்ற மற்ற கட்சிகள்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு மேலே போயிடுச்சு.
ஆனால் திமுகவினுடைய நேர் எதிரியாக இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய ஒரு ஓட்டு கூட நாம் தமிழருக்கு போகலை அப்படிங்கிறது தான் அங்கே நிதர்சனமான உண்மை. இப்போ அவங்க வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டு ஏற்கனவே வாங்கின கடந்த எம்பி தேர்தலில் வாங்கின பன்னெண்டாயிரம் ஓட்டும், அதே கடந்த எம்பி தேர்தலில் பாஜகவுக்கு விழுந்த ஓட்டும், இது ரெண்டும் கரெக்டாக போயிருக்குது. சங்கிகளுடைய ஓட்டு இருபத்தி நாலாயிரம் அப்படின்றத அங்கே நிரூபணம் ஆயிருக்குது. அப்போ அதிமுகவினுடைய ஓட்டு எங்கே? திமுகவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்குது, நோட்டாலும் இன்க்ரீஸ் ஆகிருக்குது, மீதி ஓட்டு போலிங் ஆகலை.
ம்
அப்போது பெரியார் அப்படிங்கிற இந்த மா மனிதனுடைய செயல் எப்படியெல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்குன்னா, அதிமுக திமுக நேர் எதிரியாக இருந்தாலும் பெரியார்னு வரும்போது அதிமுகனுடைய தொண்டர்கள் கூட அவங்க தெளிவான ஒரு பாதையில் இருக்கிறாங்கன்றது தான் என்னுடைய பார்வையிலிருந்து நான் பார்க்குறேன். மற்றபடி இங்கே டெபாசிட் வாங்கலை அல்லது அதிகமான ஓட்டு வாங்கிட்டாங்க, இதெல்லாம் ஒரு பேசு பொருள் இந்த தேர்தலை பொறுத்தவரைக்குமே கிடையவே கிடையாது. போட்டி போட்டதே மூணு பேர். இப்போ தமிழ்நாட்டில் பெரிய கட்சி நோட்டான்னு சொல்லலாமா? ரெண்டாவது இடம் நாம் தமிழர், அப்போ மூணாவது இடம் யார்?
அடுத்தபடியா வாங்க
நோட்டா தானே.
நோட்டா.
அப்போ தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சி நோட்டா பொருந்தாதுல. அது விஷயம் இல்லை. நாம் பார்க்க வேண்டியது இவங்களுடைய வார்த்தைகள் எது எதெல்லாம் வச்சாங்களோ அதில் இருந்து இந்த தேர்தல் முறை எப்படிலாம் போயிருக்குது, அந்த வாக்காளர்கள் எப்படி மாறி இருக்கிறாங்கன்னா, பெரும்பான்மையான வாக்காளர்கள் முழுக்க முழுக்க பெரியாரினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட தேமுதிகலேருந்து அதிமுகலேருந்து திமுகலேருந்து எல்லா கட்சிகளுமே இன்க்ளூடிங் தவெக உட்பட இந்த கட்சிகள் எல்லாமே ஒரே ஒரு பார்வையில் பெரியாராக நிற்கிறாங்க. ஆனால் என்றைக்குமே பெரியாரை எதிரியாக நினைக்கக்கூடிய சங்கிகளும் புதுசாக வந்திருக்கக்கூடிய புது எதிரி ஒரு சீமான் அவர்களும் தான் இப்போ ஒரு அணியாக நிற்கிறத நம்ம கண் கூட பார்க்குறதா இருக்குது. அதில் ஒன்றும் மிகைப்படுத்தி பேசுகிறதுக்கோ அதில் ஆஹா ஓஹோன்னு சொல்கிறதுக்கோ ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா இது கிடையவே கிடையாது. ஆனால் அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் மண்ணை கவ்வோன்றது என்னுடைய வாக்குறுதி.
இப்ப பெரியார் குறித்து சீமான் பேசியதற்கான ஒரு தாக்கமா தான் இந்த இடைத்தேர்தலில் வந்து அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா சீமானுக்கு?
இதெல்லாம் ரொம்ப முட்டாள்தனமான கருத்துமா. பெரியார் எந்த காலத்திலுமே வாக்கு வங்கி அரசியலுக்கு வந்தது கிடையாது. பெரியாரை ஒரு உதாரணம் சொல்கிறதா இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எலெக்ஷன் எழுபத்தொன்று எலெக்ஷனில் பெரியார் ராமரை செருப்பால் அடிச்சதுட்டதா மிகப்பெரிய அளவில் பிரபகண்டா படுத்திட்டாங்க. அது தேர்தல் நேரம், கலைஞர்லாம் பயந்தே போயிட்டார். அப்போ பெரியார்கிட்ட கேட்குறாங்க, இந்த நேரத்தில் போய் இதை பண்ணிட்டீங்களே அப்படின்னு கேட்கும்போது பெரியார் சொல்கிறாரு, டேய் போய் எலெக்ஷன் வேலையை பாடுறா, இதுக்கா இதுக்காகலாம் எவனும் வந்து மாற்றி போட மாட்டான், நான் போய் பாடுறான்றாரு.
ம் ம்
எவ்வளோ திருக்கு தரிசின்றது அப்போ தான். நூற்றம்பத்தி மூணு இடத்துல திமுக ஜெயிச்சு கலைஞர் முதல்வர் ஆகிறார். அப்போது வாக்கு வங்கி அரசியலுக்கும் பெரியாருக்கும் சம்மந்தமே கிடையாது. இதை நான் ஏற்கனவே இருந்த ஒரு பேட்டியிலும் சொல்லியிருந்தேன். தேர்தல் நேரத்தில் கொள்கைகள் பெருசாக வேலை செய்யாது. இது சும்மா ஒரு வெறுப்புணர்வை உருவாக்கினா அதிமுக ஓட்டு விழுந்துரும், தவெக ஓட்டு நல்லா ஓட்டும் சேர்ந்து நம்ம வந்து கலெக்ஷன் பண்ணிட்டோம்னா நாம் ஒரு அறுபது எழுபதாயிரம் ஓட்டு வாங்கிடுவோம் அப்படின்ற ஒரு குருட்டு நம்பிக்கையில் இவர் போட்டு அதை வெளிப்படுத்தினார். அந்த குருட்டு நம்பிக்கை ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ அதிலிருந்து பின்வாங்க முடியாமல் இன்றைக்கி மறுபடியும் மறுபடியும் அடுத்த கட்டத்துக்கு தள்ளினே போகிறார். பெரியாரை இழிவுபடுத்தினார், இன்னைக்கு பிரபாகரனை இழிவுபடுத்துறார். பிரபாகரனே பெரியாரை ஏற்றுக்கொண்டாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
எவ்வளோ ஒரு அபத்தமான ஒரு வார்த்தைகள்ல. ஆனால் இவரையும் நம்பி இந்த பைத்தியங்கள்லாம் போயின்னு இருக்குதே அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே வேதனையாக இருக்குது. தமிழ் சமூகத்தினுடைய சாபக்கேடு இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி.
மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க பெரியாரை ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா தாராளமா விலகி செல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரோட தம்பிகளை.
கடைசியாக ஒரு ஒண்டி தான் இருக்க போகிறார் கட்சியில். இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு அதில் இருக்கக்கூடிய தம்பிகள் உண்மையாக உணர்ந்தான்னா எல்லாருமே அவனுங்க வெளியில் போயிடுவானுங்க. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இன்னொரு கட்சிக்கு திறந்து வச்சுட்டாங்கன்னா இவர் க்ளோஸ். சும்மா யாரையோ திருப்தி பண்ணுறதுக்கு, இவருடைய வயிற்ற உப்புறத்துக்கு இவர் பேசக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் விஷமத்தனமானது. எதிர்காலத்தில் இந்த தம்பிகளுடைய வாழ்க்கையே நாசனமாக போக போகக்கூடிய அளவுக்கு தான் இது அமையும்.
ஆனா இதுக்கு முன்னாடி பேசின ஒரு காணொலியில என்ன சொல்லியிருக்காருன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து வளர்ந்துட்டு வருது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
எப்போ, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
இல்ல, இதுக்கு முன்னாடி சமீபத்துல பேசின இந்த பெரியார் குறித்த இஷ்யூ வரும்போது சொல்லியிருக்காரு, எட்டு சதவீத வாக்கு வங்கி வாங்கியிருக்கு இதுக்கு முன்னாடி, அப்போ வந்து இது நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருது.
அம்மா, அந்த எட்டு சதவீத ஓட்டு வந்து முழுக்க முழுக்க நல்லா புரிஞ்சுக்குங்க, தாவேக்காக்கு போகக்கூடிய ஓட்டுங்க தான். ஒரு நாளும் விஜய் ரசிகர்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே திமுகவுக்கு விழக்கூடிய ஓட்டு அது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அஜித் ரசிகர்கள் கூட திமுகவுக்கு ஓட்டு போட்டதே கிடையாது. ஒன்று அண்ணா திமுகவுக்கு போடுவாங்க, அது விட்டுச்சுன்னா நாம் தமிழருக்கு போட்டுன்னு வந்தாங்க. இப்போது இந்த எட்டு சதவீதம் வாங்குற வரைக்கும் ரெண்டு ரசிகர்களும் இங்கே ஓட்டு போட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தவெக நிற்க போகுது. அப்போ வாங்க சொல்லுங்கள் அந்த ஓட்டை. இந்த ஓட்டெல்லாம் எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கினது முழுக்க முழுக்க தாவேக்கானுடைய ஓட்டு. அந்த இளைஞர்கள் போட்ட ஓட்டு தான் வந்து இவருக்கு வந்து கணக்கு காமிச்சிருந்தார். தாவே நான் நாம் தமிழருக்குன்னு தனியான ஒரு வாக்கு வங்கியே இல்லைங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் துல்லியமாக நிரூபிச்சிடும். இப்போ சங்கிகள், திமுக எதிர்ப்பு, இந்த மாதிரி ஓட்டு சில்லற ஓட்டு தான் இது.
ம்
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணா திமுக நிற்கும், தவெக நிற்கும், பாஜக நிற்கும், எல்லாரும் நிற்பாங்களே.
ம்
நிற்கும் போது யாருக்கு அந்த ஓட்டு போய் ஷேர் ஆகுதுன்றதை கண் கூட பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்சு இதே ஈரோடு கிழக்கு தேர்தலில் இதே பாப்பா இப்போ ரெண்டாம் வேட்பாளர் இவர் நிற்க வச்சுட்டு பார்த்தாருன்னா ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
சீதாலட்சுமி.
ரெண்டாயிரம் ஓட்டு இவர் தாண்டதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் முடிச்சிட்ட பிறகு இதையே என்னை கூப்பிட்டு என்னை கேளுங்க, வாய்ப்பே கிடையாது, நூறு சதவீதம் வாய்ப்பு கிடையாது. அந்த தேர்தல்ன்றது மிக மிக வேகமாக எல்லாருமே இறங்கி செய்யக்கூடிய தேர்தல் அரசியல். இந்த தேர்தல்ன்றது வந்து தளபதியே அங்கே பிரச்சாரத்துக்கே போகலையே.
பெரும் தலைவர்கள் யாருமே அங்கே போகலையே, கூட்டணி கட்சி தலைவர்களோடு யாருமே போகலையே, புரியுதுங்களா?
ம்.
ஆனால் மெயின் தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வந்து அது நடக்காது. ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கினா இவர் வந்து மிகப்பெரிய சாதனையாளர் விருது தான் அவர் கொடுக்கணும்.
அசைவம் சாப்பிடுற மக்கள், இந்து மக்கள் எல்லாருமே முட்டாள் அப்படின்னு சொல்லி பாஜகவினர் வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
பாஜகவினர்னா தலைவர்களா இல்லை யாரைன்னா தொண்டர்களா?
பாஜக தலைவர்கள் சொல்றாங்க, நிர்வாகிகள் சொல்றாங்க.
தலைவர்கள். அவங்களுக்கு மதம், வெறுப்பு, தேசிய அர இந்திய அரசியல் சாசனத்தை அழிச்சொழிக்கிறது, இதை தவிர அவங்களோட மைண்டில் எதுவுமே இருக்காது. முழுக்க முழுக்க அவங்க இந்துக்கள் அப்படின்னு சொல்லும் போதே நாம் அவங்கள பார்த்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கணும், யார் இந்துக்கள்? யார் சொன்னது இது? எச் ராஜாவா?
rama srinivasan அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
rama srinivasan ராஜா கூட வந்து இப்போ அந்த சைவத்தை வந்து சட்டமாக்கணும்னு கூட கேட்டிருந்தார்ல. இவங்களை பார்த்து நம்ம கேட்கறது, நான் இப்போ நான் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன், நான் யார்? நான் இந்துவா? அப்போ என் மேலே இந்துன்ற ஒரு பழியை சுமத்துனதோ இந்துன்ற முத்திரை குத்துனதோ யார்? இந்த இந்து மதம் மாதிரி உலகத்திலேயே ஒரு கேடு கெட்ட மதம் எங்கேயுமே கிடையாது, உலகத்திலேயே கிடையாது. இந்து மதம் மாதிரி இழிவான மனிதர்களை உருவாக்கக்கூடிய மதம் எதுவுமே கிடையாது. இந்து மதம் மாதிரி உலகத்திலே இழிவான தத்துவங்களை கொண்ட மதமும் அந்த உலகத்தில் இது தோன்றதே கிடையாது. அவ்வளோ ஒரு மோசமான சொல்லாடல் ஒன்று இருக்குதுன்னா இந்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் மிக மோசமான வார்த்தை. இதுதான் முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்லும் போது இந்து அப்படின்னா திருடன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட அதோட அர்த்தத்தை சொல்லியிருந்தார். என்ன காரணம், ஏன் நம்ம வந்து இந்து மதத்தை வந்து இப்படி சொல்கிறோன்னா, இப்போது நான் ஒடுக்கப்பட்டவன், என்னுடைய கடவுளர்கள் இருக்கிறாங்க, ஐயப்பனை வணங்குறோம், கருமாரி வணங்குறோம், எல்லா கடவுளையும் நாங்கள் வணங்குறோம். அதே மாதிரி சூத்திரர்கள்னு சொல்லக்கூடிய பிசி எம்பிசிங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கும் கடவுள்கள் இருக்கிறான், சிவனை வணங்குறான், முருகனை வணங்குறான், எல்லாரும் வணங்குறோம். ஆனால் இங்கே இந்துக்கள்லாம் யாரை இவன் குறிப்பிடுறான்னா பிராமணர்களை மட்டுமே இவன் குறிப்பிடுவானுங்க. பெயரால தான் நாம் எல்லாருமே வந்து இந்துக்கள். ஆனால் அவனுடைய எண்ணங்கள் அடிப்படையில், அதிகாரத்தின் அடிப்படையில் யார் அவனோட இந்துக்கள்னா பிராமணர்கள் மட்டும்தான் இந்துக்கள். இப்போ நம்ம சைவர்கள், வைணவர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், எல்லா மதமும் இருக்குதுல்ல. இப்போ இந்துன்ற பேர் நமக்கு யார் வச்சா? பிரிட்டிஷ்காரன் வச்சுட்டு போன பேர். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பிரிட்டிஷ்காரன் நம்மளுக்கு இந்துன்னு பேர் வைக்கலன்னா ஒவ்வொருத்தரும் என்னவா நம்மளை அழைக்கப்பட்டிருப்போம்? என்ன சைவனா சொல்லியிருப்பாங்க, இன்னொருத்தர் வைணவனா சொல்லியிருப்பாங்க, ஒருத்தர் பௌத்தரா சொல்லியிருப்பாங்க, மதமற்றவர்களோடு இருந்திருக்கிறோம். ஆனால் எல்லாரையும் சேர்த்து, எல்லா இந்தியாவில் தோன்றனா அத்தனை மதத்தினரையும் ஒன்றா சேர்த்து பகவத்கீதை தான் புனித நூல், நீங்கள்லாம் இந்துக்கள் அப்படின்னா இது எப்பேற்பட்ட ஒரு மோசடியான செயல். பகவத்கீதை யாருடைய புனித நூல்? வைணவர்களுக்கு புனித நூல்.
வைணவர்கள்.
சைவர்களுக்கு எப்படி புனித நூல் ஆகும்? பௌத்தர்களுக்கு எப்படி புனித நூல் ஆகும்? சமணர்களுக்கு பொருந்துமா? அப்போ இது யா எப்பேற்பட்ட ஒரு மோசடி. அப்போ காஞ்சி சங்கராச்சாரியார் சந்தோஷப்படுறாரு. யாரு? பிரிட்டிஷ்காரன் இந்துக்கள்னு சொன்னதுனால அவர் சந்தோஷப்பட்டார். ஏன்னா இவங்களை எல்லாரையும் இந்துக்கள் இவங்களால முத்திரை குத்த முடியல, அவன் கூப்பிட்டுட்டான் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்காக, இதையே அப்படியே நம்ம கீப்பப் பண்ணிக்கலாம்டா அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இவன் இந்துக்கள்னு சொல்லி வச்சுருக்கானே தவிர எந்த பண்பாட்டிலேயோ கலாச்சாரத்திலேயோ எந்த விதமான உறவுகள்லையுமே இவங்க எல்லாருமே ஒன்று கிடையாது அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலாச்சாரத்தை நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். ரொம்ப உயர்ந்த ஜாதின்னு சொல்கிறோம் இந்தியாவில் பிராமணர்கள். அந்த பிராமணர்களே உயர்ந்த ஜாதி யார் தெரியுமா? கேரளாவில் இருக்கக்கூடிய நம்பூதிரிகள்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்பூதிரிகள். இந்த நம்பூதிரியினுடைய கலாச்சாரம் தெரியுமா? அவங்க வீட்டு பெண்கள் யாராவது வயசுக்கு வந்துட்டாங்கன்னா, வயசுக்கு வந்த பிறகு அந்த பொண்ணு கூட எத்தனை ஆண்கள் பழகிறானோ அவ மேன்மை தங்கிய பெண். அஞ்சாறு பேர் புழங்குவான், அவ கூட எல்லாத்துலேயும் இருப்பான், அவளுக்கு எல்லாத்துலேயும் சொத்து சுகம் நகை நட்டு எல்லாத்தையும் கொடுப்பான். அவளுக்கு எவன் பிடிச்சிருக்கிறானோ அவளை திருமணம் பண்ணக்கூடியது அவளோட விருப்பம். இந்த பழக்க வழக்கம் நம்பூதிரிகள்கிட்ட இருக்கிற பழக்கம் ஒன்று. ரெண்டாவது, படுகர் இனத்தை சேர்ந்த மக்கள் இருக்கிறோம் ஊட்டியில். அண்ணங்காரன் செத்துட்டானா தம்பிக்காரன் அண்ணியை கட்டிக்கணும். இது ஒரு கலாச்சாரம் இருக்குது. நாங்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இந்த நாகாலாந்து, மிசோராம்லேருந்துலாம் இந்த சிப்காட் தொழிற்சாலைகளுக்காக வந்து வேலை செய்வாங்க நார்த் இந்தியன்ஸ். அப்படி வேலை செய்யும் போது நாலஞ்சு வருஷமாக இவன் இங்கே இருப்பான். அவன் திடீர்னு வந்து எங்களுக்கு லட்டுலாம் கொடுப்பான். என்னடா அப்படின்னு கேட்டால், நான் எனக்கு குழந்தை பிறந்துக்குது. நான் டேய் ரெண்டு மூணு வருஷமாக இங்கேயே தான்டா இருக்கிறேன்னு கேட்டால், இல்லைண்ணா நாங்கள் நாலு பேர் அண்ணன் தம்பி, எங்கள் அண்ணன் இருக்கிறாரு, எங்கள் தம்பி இருக்கிறான். அந்த கலாச்சாரம் எப்படி இருக்குதுன்னா, நாலு பேர் கூட ஒரு பொண்ணை தான் கட்டுவான். அதான் அந்த திரௌபதியினுடைய வரலாறு ஒரு பார்க்குறோம்ல, அந்த கலாச்சாரம் அங்கே.
வரலாறு.
இப்போ எந்த கலாச்சாரத்தை இந்துனுடைய கலாச்சாரம்னு நீ பொறுத்து பார்க்குற?
இப்போ மகாபாரதத்துல வந்து இந்த வழியை தான் ஃபாலோ பண்றாங்கன்றீங்களா எல்லாரும்?
முழுக்க முழுக்கமாக கலாச்சாரம்ன்றது இங்கே அடிப்படையில் இருக்கிறது வேற. இவன் இந்து மதம்னு சொல்லிட்டு நம்ம மேலே திணிக்கப்பட்ட வரலாறுன்றது மிக மோசமான வரலாறு. இப்போ நீங்கள் சொன்னது ஒரு முட்டாள்னு சொல்லியிருக்கிறது நூறு சதவீதம் ஏற்றுக்கக்கூடிய விஷயம். ஏன்னா உலகத்திலேயே இப்படி ஒரு இழிவான பேரை சுமந்துக்குன்னு தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்கள் முட்டாள்களாக நாம் இருக்கிறது அவன் குறிப்பிடுறது கரெக்டு தான்.
ஆனா அந்த இந்து மக்களுக்கு தெரியாது இல்லையா? அவங்க வந்து அந்த வ- வழியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அந்த வரலாறுன்றது தெரியாது இல்லையா? அப்படின்னும் போது எப்படி நம்ம முட்டாள்னு சொல்ல முடியும்?
எப்படிமா தெரியாமல் இருக்குது? எப்படி தெரியாமல் இருக்கும்? ஜாதி ரீதியாக அங்கே பிரிஞ்சிருக்கிறோம்.
ம்.
ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் அதில் ஒரு உட்பிரிவு.
ம்.
இது எல்லா சூட்சமத்தையும் பிரித்து வச்சு இத்தனாயிரம் வருஷமாக ரெண்டாயிரம் வருஷமாக நம்மளை ஆட்சி பண்ணின்னு இருந்தவனே அவன்தான்.
ம்.
ஆனால் இதையெல்லாம் அடித்து ஒழிச்சு தூக்கி குப்பையில் போடுற மாதிரி இந்திய அரசியல் சாசனம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் நமக்கு கொடுத்துட்ட பிறகு நீ இன்னும் முட்டாளாக இருக்கிறன்னா உன்னை எந்த செருப்பில் அடிக்கிறது?
ம்.
இந்தியாவிலேயே இந்திய அரசியல் சாசனத்தை எதிர்த்த குரூப், இந்திய தேசிய கொடியை இன்னைக்கு வரைக்கும் நான் ஏற்ற மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய குரூப் ஒன்னே ஒன்று தான், ஆர்எஸ்எஸ் இயக்கம். அவனுடைய பத்திரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைந்த பிறகும் அதே மாதிரி இந்திய அரசியல் சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடைமுறைப்படுத்தும் போதும் அவனோட ஹெட்லைன் என்ன தெரியுமா? இந்திய தேசிய கொடியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். தி ஆர்கனைசரில் அன்னைக்கு ஆர்எஸ்எஸ் எழுதின இதுதான். ஏன் அதே மாதிரி இந்திய அரசியல் சாசனத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்போ இவன் எதை ஏற்றுக்கிறதுக்கு விரும்புறான்னு தெரியுதுல. அப்போ மனு தர்மம் யாருக்கு உண்டான நூல், மனு தர்மம் யாருக்கு உண்டான சட்டம்? அப்போ இந்த தொண்ணூற்றி ஏழு சதவீதம் இருக்கக்கூடிய இந்த சாதி இந்துக்களும் அதில் அடங்குறான்ல, அவனுக்கு அறிவு இருக்காது, அவன் முட்டாள் தானே, அவன் அயோக்கியன் தானே, அவன் கேவலமான பிறவி தானே. நீ வணங்குற கடவுள், நீ ஏதோ ஒன்று வணங்கின்னு போற, அது வேற.
இப்போ
ஆனால் உன்னை கடவுளை காமிச்சிட்டு உன் மேலே அவன் அடிமையாக உன்னை ஆக்குறான்ல, அடிமையாக்கி அவன் தானே எங்கள் மேலே ஏவி விடுறான். உங்களை ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே எங்களோட குடிசைங்களை கொளுத்துறது யார்? பிராமணனை வந்து கொளுத்துறான். ஆணவ படுகொலை யார் பண்ணுறது? பிராமணனை வந்து பண்ணுறான். யார் பண்ணுறா? இது எல்லாம் பண்ண வைக்கிறது அவன், பண்ணுறது இவன். அப்போ நேரடி எதிரி யார் வந்து சேர்றா? இந்த சூட்சமத்தின் அடிப்படையில் தான் இந்த பாஜக தலைவர்கள் இந்தியா முழுக்க இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணின்னு வந்துட்டுருக்கிறான். இது ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். அம்பேத்கரை படித்ததுனால, பெரியாரை படித்ததுனால, மார்க்ஸை நாங்கள் உள்வாங்கிறதுனால நாங்கள் தெளிவாய்க்கிறோம். ஆனால் இவனுங்க வளரக்கூடிய இளைஞர்களுடைய மனசில் நஞ்ச கலந்து நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் இந்துக்கள், நாமெல்லாம் இந்துக்கள்ன்றார். ஏன் இப்போ நம்ம சீமான் எல்லாரும் இந்துக்கள் தானே? இப்போ திருப்பரங்குன்றத்தில் பாஜகக்காரன் கொடியோடு உள்ளே போனான் தானே, ரைட். இப்போ அவர் எந்த பக்கம் நிற்பார்? அசைவம் சாப்பிட இந்துக்கள் எல்லாம் முட்டாள் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு பிறகு யார் இதில் முதல்ல முட்டாள்?
சொல்லியிருக்காங்க,
அப்போ அசைவம் சாப்பிட்றவங்களாம் யார்?
எல்லா மக்களுமே அசைவம் சாப்பிட்றாங்க இந்தியாவில்.
எல்லாருமே சாப்பிட்றாங்க. அதில் ஒரு உட்பிரிவு இருக்கும். மாட்டுக்கறி சாப்பிடுவ அசைவர்கள், மாட்டுக்கறி சாப்பிடாத அசைவர்கள், இந்த ரெண்டு பிரிவு இருக்கும்.
மாட்டுக்கறி
உலகத்திலே இப்படி ஒரு அயோக்கியத்தனமான இது எதுவுமே கிடையாது. இந்தியாவை தவிர உலகத்தில் எந்த நாட்டிலுமே இப்படி கிடையாது. அசைவம், சைவம், மாட்டிறைச்சி சாப்பிட்றவங்க. ஆனால் உண்மையிலேயே என்ன, நீ மனு தர்மத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, ரிக்வேதத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, பல்வேறு அறிஞர்கள், சமஸ்கிருதத்தை உள்வாங்கின அறிஞர்கள், விவேகானந்தர் முதற்கொண்டு எல்லாருமே பிராமணர்கள் மாட்டிறைச்சி உண்டதையும் குடி போதையில் வெட்ட வெளியில் இவங்க உடல் கொள்ளக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை கொண்டவர்கள்னு எல்லாருமே அக்கு வேற ஆணி வேற கொடுத்துட்டான். அவன் வேதத்திலேயே எப்படி மாட்டை அறுக்கணும், எந்தெந்த உறுப்பு எப்படி சாப்பிடணும், எப்படி வேக வைக்கணும், எல்லாமே தெல்ல தெளிவாக இருக்கும்போது அப்போ மாட்டு இறைச்சி உண்டு வாழ்ந்து இருந்த நீ இப்போ வந்து அசைவம் சாப்பிட்றவங்களாம் முட்டாள். இது எப்படி தெரியுமா? இவங்களோட மனநிலைமை எப்படி தெரியுமா? நமக்கு வந்து இடஒதுக்கீடு, இடஒதுக்கீட்டில் வர்றவனுங்களை கோட்டாக்காரனுங்க, கோட்டா சீட்டுக்காரனுங்க, கோட்டாவில் வந்துட்டானுங்க, கோட்டாவில் வந்துட்டானுங்க, இப்படியே இழிவுபடுத்துவானுங்க. இப்போ இவனுங்க வந்து கோட்டா சீட்டில் வந்துட்டு உடனே கப்சிப்னு ஆகிடுவானுங்க. இந்த மாதிரியான ஒரு மனநலை கொண்டவனுங்க ரொம்ப சூட்சமமாக இவனுங்க வந்து காயை நகர்த்துவானுங்க. அதாவது நம்மளுக்கு வந்து அப்படி அருவருக்க தகுந்த ஒரு ஆளை நம்மளை பார்ப்பானுங்க. ஏன் அப்படி பார்க்கணும்னு நம்மளுக்கு தெரியாது.
மனசுக்குள்ளே ஃபுல்லாக வக்கரத்தை வச்சுட்டு இருப்பானுங்க. நீ ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு போனீங்கன்னா கூட வாயால் சிரிப்பானே தவிர உள்ளத்துக்குள்ள ஒன்று எப்படி அழிச்சு ஒழிக்கணும்னு பார்ப்பான். அப்போ உனக்கு இதெல்லாம் எப்படி கிடச்சிச்சு? அரசியல் சாசனத்தாலே இவனுக்கு கிடச்சிச்சு. அதுக்கு முன்னாடி இவன் எப்படி இருந்தான்? இது எல்லா வரலாறும் இந்த பாஜக தலைவர்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஆனால் அவன் முட்டாள்னு குறிப்பிடக்கூடிய இந்த தொண்ணூற்றி ஏழு சதவீதத்தில் உள்ள இருக்கிறாங்களா அதே பிஜேபியில், அந்த முட்டாள்களுக்கு தான் அது நூறு சதவீதம் பொருந்தும். இப்போ ராம சீனிவாசன் சொல்லிட்டாரு, அவர் பிராமணர். எச் ராஜா சொல்லிட்டாரு, அவர் ஒரு பிராமண முற்போக்கு சமுதாயம். அண்ணாமலை தான் சொல்லுவார் பதில் இதுக்கு. அண்ணாமலைகிட்ட பதில் இருக்குமா? அவங்க வீட்டில் அசைவம் சாப்பிட்றது இல்லையா வரும்ல.
அசைவம் சாப்பிடக்கூடாது.
அப்போது எதை எந்த இடத்துல இருந்து இதை சொல்லணுன்றது அழகாக இவன் காய் நகர்த்துவானுங்க. இங்கே இப்படி நகர்த்தின்னு போயினே இருப்பானுங்க. அங்கே நார்த் சைட்லேருந்து வேற ஒன்று அடிக்கும். கங்கனா ரணாவத்னு ஒரு கேம் பிளேயர் பண்ணுவாங்க, மோகன் பகவத் ஒரு கேம் சேஞ்சர் பண்ணுவார். அங்கங்கே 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 அரசியல் மட்டும்தான் இவங்களோட குறி. அரசியல் ஆதாயம் அடையிறதுக்கு எந்த மாதிரி யுக்தியையும் இவங்க வந்து கலவரத்தை எப்படி வேணால் உண்டு பண்ணுவானுங்க. எத்தனை உதாரணம், எத்தனை உதாரணம். குஜராத்தில் ரெண்டாயிரம் இஸ்லாமியர்களை கொன்று குவிச்ச கலவரக்காரனுங்க இவனுங்களை விட ஒரு கேடு கட்ட வேணா இருப்பானா. பில்கிஸ் பானுவனுடைய குழந்தை, அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைய எடுத்து கையில் அடிச்சு கொண்டானுங்களே, இது விடவா எவ்வளோ கொடூரம் அதெல்லாம். இதெல்லாம் மறக்கிற செய்தியா? அப்போ இவனுங்களோட நோக்கம் என்னன்னா ஒரு வெறுப்பு அரசியல். இந்த வெறுப்பு அரசியல் எப்படி போட முடியும்? அப்போது ஃபஸ்ட்டு இஸ்லாமிய வெறுப்பு, அதுக்கப்புறம் மாட்டுக்கறிச்சி இறைச்சி வெறுப்பு, அடுத்து இப்போ யார் அசைவம் சாப்பிடலாம் அவன் முட்டாள். ஒரு சாதி இந்துக்காவது சூடு சொரணம் வரக்கூடாது, மாட்டு இறைச்சி உண்ணக்கூடாதுன்னு சொல்லும் போது ஒட்டு மொத்தமாக எங்களை மாதிரி ஆட்கள் பெரியாரிஸ்ட்டுங்க அம்பேத்கரிஸ்ட்டுங்க மொத்த பேருமே வந்து மாட்டு இறைச்சி நாங்கள் சாப்பிட்டு போராட்டத்தை வெளிப்படுத்தணும். ஆடு கோழி பலியிடக்கூடாது அந்த அம்மையார் கொண்டு வரும்போது அவ்வளோ பெரிய போராட்டத்தை பண்ணி சட்டத்தை வாபஸ் வாங்க வச்சோம். இப்போது அசைவ உணவு உண்றவெல்லாம் முட்டாள் அப்படின்னு சொன்னால் ஏண்டா அவன் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த அசைவம் சாப்பிட்றவனுக்கு அது பொருந்தாது, அதில் ஒருத்தனுக்காவது சூடு சொரணை இருக்காது. இந்து மதத்தை ஏற்றுக்குன்னு அதனுடைய கொள்கையில் போயிட்டான்னா இவனை மாதிரி ஒரு கேடு கெட்ட சூடு சொரணையற்ற அயோக்கியனுங்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. அது அதை தான் வளர்த்தி எடுக்கும். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய, தாழ்த்தப்பட்ட ம பட்டியலின மக்களுடைய பஞ்சம நிலம் பன்னிரெண்டரை லட்சம் ஏக்கர் தமிழ்நாட்டில் மட்டும். எவ்வளோ?
பன்னிரெண்டு.
பன்னெண்டரை லட்சம் ஏக்கர் யார் கையில் இருக்குது? சாதி இந்துக்கள் கையில் தான் இருக்குது. தொட்டா தீட்டுன்றல, கீழ் ஜாதின்னு சொல்கிறல்ல, இந்த இடம் மட்டும் உனக்கு இடிக்குதா? உனக்கு சூடு சொரணை இருக்குதா? எந்த அடிப்படையில் நீ அந்த இடத்த வந்து உரிமை கொண்டாடின்னு இருக்கிற? கேட்க முடியுமா? கேட்க முடியாதா? அமெரிக்காவில் கருப்பின மக்களை வெள்ளையின மக்கள் அடிமைப்படுத்தி அவ்வளோ துன்புறுத்தி பல ஆண்டு காலம் வந்து அவங்கள அடிமை வச்சுருந்தாங்க. அதில் இருந்து அவங்களுக்கு விடுதலை கொடுத்துட்ட பிறகு அந்த வெள்ளையின மக்கள் ஒரு மனமாற்றத்தை கொண்டு வரான்.
அப்போ அமெரிக்க அரசு கருப்பின மக்களுடைய வளர்ச்சிக்காக, கல்வி பொருளாதார வளர்ச்சிக்காக ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்குது. அதுக்கு இணையாக இந்த வெள்ளையின மக்கள் தங்களை சுய விமர்சனம் பண்ணிக்கின்னு நாங்களும் இத்தனை வருஷமாக அந்த மக்களை வந்து அடிமைப்படுத்தினோம்னு சொல்லிட்டு இவங்க ஃபண்ட் பண்ணுறாங்க ஒன்னே கால் லட்சம் கோடி இவங்க அரசாங்கத்தோட சேர்த்து. ஆனால் எதே இந்த சாதி இந்துக்கள்லாம் பண்ணுறான், ரெண்டாயிரம் வருஷமாக எங்களோட உழைப்பு எல்லாத்தையும் சுரண்டிக்கின்னு கல்வி மறுக்கப்பட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு பிறகு கூட பிரிட்டிஷ் அரசால் கிடைக்கப்பட்ட இந்த பஞ்சமி நிலங்களை இவன் அபகரித்து வச்சுருக்கிறான். இடஒதுக்கீட்டுக்கு எங்களுக்கு இடையூறாக வந்து நின்றுருக்கிறான். இவனோட சிந்தனை எப்படி இருக்குது? அப்போ இவனை எது வளர்த்தெடுக்குது? இந்த இந்து மதம் சொல்லப்படக்கூடிய இந்த பார்ப்பனிய மதம் மேலோங்கி அங்கே இருக்கிறதுனால எந்த பாவத்தினா செய், எந்த ஈனத்தனமான வேலையும் செய், உனக்கு ஒரு சடங்கு மட்டும் பண்ணால் போதும் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்தை இந்த பார்ப்பனியர்கள் சூழ்ச்சி பண்ணது பற்றியா, இதுக்கு பலியாகி இருக்கிறவன் தான் இந்த சாதி இந்துக்கள். வேற எவனும் கிடையாது. சைவம் சாப்பிட்ட பழக்கம் எவனுக்குன்னா இருக்குமா? உலகம் தோன்றதுலேருந்து ஆதி மனிதனுடைய அடிப்படை உணவே அசைவம் தான் இருந்திருக்க முடியும், வாய்ப்பே இல்லைல்ல.
அடி அசைவம்.
அப்படி இருக்கும்பொழுது இவன் எந்த அடிப்படையில் இப்படி சொல்ல முடியும்? ஒன்று. ரெண்டாவது, இவனை பார்த்து இவங்க கொஞ்சம் சூடு போட்டுப்பாங்க, நாங்கள் சைவ பிள்ளைமார்கள், நாங்கள் சைவ முதலியார்கள். எங்கன்னா சும்மா பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ எங்கன்னா போகும்போது கூட பாருங்களேன், நம்மளால் எடுத்து என்ன சாப்பாடு சாப்பிட்றோம்னா அவங்க அப்படியே பார்த்துட்டு நாங்கள் வந்து வெஜிடேரியன், அதில் ஒரு பெருமை, ஒரு ஓசி பெருமை, பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு பெருமை. ஆனால் இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கேன், அங்கே இருக்கக்கூடிய ஆங்கிலேயர்கள் அப்படியே சிக்கனையோ மட்டன் பீஃபையோ ஃபோர்க்கு எல்லாம் சாப்பிட்டாலும் அத்தனை ரசிப்பாங்க.
ம்
ஆ ஆர் பியூட்டிஃபுல், ஆஹா இப்படி என்ன இது, இது எப்பேற்பட்ட ஒரு டபுள் கேம் தானே இது, ரெட்டை வேடம் தானே.
ம்
அப்போ இந்த இது இது என்ன மாதிரியான உளவியல்? எங்கன்னா நம்ம ஃப்ரீயாக உக்காந்துருக்குறோம்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு நம்மளை யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்படியே ஒரு ஓ விடலை சத்தியா, ஆ ஆ சரி அப்படி.
ம்
ஆனால் அவன் விட நம்ம பணக்காரனாக இருப்போம், கல்வியில் உயர்ந்திருப்போம், போடுற ட்ரெஸ்ஸில் நல்லா இருப்போம், எல்லாத்துலேயும் இருப்போம். இவர்கிட்ட நம்ம நம்மக்கிட்ட அதில் போட்டி போடுறதுக்கு இவருக்கு யோகித்து இருக்காது. ஆனால் எதில் வந்து போடுவார் இவர்? ஜாதி தூக்கிட்டு நொட்டுவார், இவ்வளோ தான். அப்போ இந்த உளவியல் ஓசியில் கிடைக்கக்கூடிய ஒரு சில புகழ்ச்சி இருக்குது பற்றியா, அதுக்கு ஆட்பட்டு பைத்தியங்களாக தெரியக்கூடியவனுங்களை தான் இந்த இந்து மதம் உருவாக்கி வச்சுருக்கு.
மேலும் rama srinivasan அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவில தான் இந்துக்கள் வந்து உரிமைக்காக போராடிட்டு இருக்கிற ஒரு நிலைமை கொடுமை வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ஆ சொல்கிறது உண்மைதான். ஏன்னா இங்கே இந்துக்கள் சொல்லப்படவன் யார்? பிராமணர்கள் மட்டும்தான் இங்கே இந்துக்களாக இருக்கிறான்.
ம்
எல்லா துறைகளிலையும் அவன் தான் வந்து எத்தனை சீஃப் செக்ரட்டரியாக தலைமை அவன் தான் முதன்மையாக இருப்பான், நீதிபதி எடுத்துக்கோ அவன் தான் இருப்பான், எல்லா கேபினட் அமைச்சர்களுடைய செக்ரட்டரியாக இருப்பான், அவன் தான் இருப்பான்.
ம்
ஸோ அந்த இந்துக்கள் கிட்ட இந்த இந்துக்கள் உரிமை கோரின்னு இருக்கிறோம்.
ம்
என்னைக்கு பிராமணர்கள் ஒட்டு மொத்தமாக இந்தியா விட்டு ஒழிறாங்களோ அன்னைக்கு தான் இந்தியாவினுடைய இந்துக்களுக்கு விடுதலை. எப்படி ஜெர்மனியில் யூதர்களை ஒழிக்கிறதுக்கு ஹிட்லர் வந்தானோ அந்த மாதிரி இந்தியாவில் பிராமணர்களை ஒழிக்கிறதுக்குன்னு ஒருத்தன் வந்தாதான் உண்மையான இந்துக்களுக்கு விடுதலையாக இருக்கும்.
இவ்வளவு நேரம் பல கருத்துக்களுக்கு தெளிவா பதில் சொல்லியிருந்தீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.